மேடையில் அமர்ந்திருக்கும் துணை முதலமைச்சர் உட்பட அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு விஜயபாஸ்கர் அவர் வந்து இந்த இடபிள்யூஎஸ் பற்றி எழுதியிருக்கிறார் புத்தகமாக. அது ஒரு ஆவணமாக இருக்கிறது என்று அருள்மொழி அவர்கள் கூறினார். அந்த புத்தகத்தில் என்னுடைய வாதத்தை திரு திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக உச்சநீதிமன்றம் சென்று நாங்கள் நான் வாதாடினேன். தலைவர் தளபதியார் அவர்கள் சொன்னதன் பேரில் அந்த வாதத்தை ரொம்ப அழகாக அதில் சொல்லியிருப்பார். சிங்கத்திற்கும் எருதுக்கும் ஒரே சட்டமா? எப்படி அடிபட்டு கீழ் கீழ்த்தட்டு மக்கள் அவர்களுக்கு வந்து இந்த இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய அந்த சட்டத்தை ஏற்கனவே முன்னேறிய வகுப்பினருக்கு இந்த சட்டத்தை எப்படி கொடுக்க முடியும், இடஒதுக்கீடு எப்படி கொடுக்க முடியும் என்று அந்த வாதத்தை மிக அழகாக அந்த அவருடைய எழுதிய அந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஏழு சதவீதம் உச்ச நீதிமன்றத்தில் எங்களுடைய தலைவர் அறிவுறுத்தலின் பேரில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இந்தியாவிற்கே ஒவ்வொரு வருடமும் ஐயாயிரத்தி இருபத்தி ரெண்டு மருத்துவ படிப்புகளில் சீட்டு நாங்கள் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்த வழக்கில் இன்றைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி எண்பத்தி எட்டு சீட்டு திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்த வழக்கினால் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒவ்வொரு வருடமும் ஐயாயிரத்தி இருபத்தி ரெண்டு மருத்துவ சீட்டுகள் வந்து கிடைக்க கிடைக்க வருது. இந்த வழக்கு சம்பந்தமாக சுமார் ஒன்றரை வருடம் என்னுடன் வந்து என்னுடைய அலுவலகத்துக்கு வருவார். நான் வந்து ஆரம்பத்திலிருந்து என்ன நடந்தது, எது நடந்தது, அப்படி தலைவர் என்ன சொன்னாங்க, நீதிமன்றத்தில் என்ன ஆர்கியூ பண்ணோம், அப்புறம் ப்ளீடிங்ஸ் கோர்ட்டில் என்ன தாக்கல் செய்தோம், பதில் மனு என்ன கொடுத்துருந்தாங்க, இதெல்லாம் வந்து அவர் ரொம்ப சிரமம் எடுத்துட்டு அவர் ஒரு புத்தகமாக ரெடி பண்ணிட்டே வந்தார். என்ன என்ன அசஸ் பண்ணிட்டு இருந்தார். நான் சொல்றதெல்லாம் அவர் டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தார். அந்த புத்தகம் தயாராகிட்டு வந்துட்டே இருந்தது. துணை முதலமைச்சர் கூட அதற்கு வந்து ஃபார்வர்டு கொடுத்துருக்காங்க, முதலமைச்சர் கூட கொடுத்துருக்காங்க. ஒரு நாள் வந்து என் அலுவலகத்துக்கு வர வேண்டிய நேரம் அது. நானும் அவருக்காக காத்து கொண்டிருக்கிறேன். திடீரென்று எனக்கு ஒரு செய்தி, அவருடைய நண்பர் எனக்கு சொல்கிறார், தவறிவிட்டார். என்னால் தாங்கவே முடியல. என்னங்க இங்கே ஆஃபீஸ்க்கு வரேன்னு சொன்னார், டுவெல்த்து ஏப்ரல் வரேன்னு சொன்னார், என்ன என்ன இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டு. அது உண்மையிலே ஒரு பெரிய இழப்பு. அவர் வந்து அவரோட டிஸ்கஸ் பண்ணுறச்ச பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள அந்த டீப் கனெக்ஷன், திராவிட கொள்கைகள், நம்ம பெரியாரின் சிந்தனைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக அதை வந்து தமிழாக்கம் செய்து கொண்டு வர அளவுக்கு அவருக்கு ஒரு டேலண்ட் இருந்தது. உண்மையிலே அவரை குடும்பத்தை குடும்பத்தார் வந்து அவரை அவர் இழப்பு பெரிய ஒரு இதுதான் அவங்களுக்கு. காயத்ரி அவங்களை வந்து வழக்கறிஞர், நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கறிஞர் அணி உங்களுடன் உறுதுணையாக இருக்கும். அழைத்ததற்கு நன்றி, வணக்கம்.